கிருஷோட பெரியம்மா பெரியப்பா முத்துவோட காரை தான் இப்போ கடைசியாக புக் பண்ணிட்டு ஊருக்கு போகணும்னு நிற்கிறாங்க. முத்து தான் அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக வரவும் செய்கிறாங்க. முத்து வந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகும்போது என்ன சார் இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க முத்து. அதுக்கு நாங்கள் கிருஷி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்லும்போது உடனே சடனாக வண்டியை நிறுத்துறாங்க. கிருஷி எங்கே இருக்கான்னு தெரியுமான்னு சொல்ல, இதோ பக்கத்தில் தான்ப்பா, இதோ அந்த கடைசியில் இருக்க அந்த வீடு தான்ப்பான்னு சொல்லும்போது முத்து திரும்பி எட்டி பார்த்துட்டே போகிறாங்க. வண்டியை எடுத்துகிட்டு போகும்போது ஏன்பா கிருஷி இருக்க இடம் உனக்கு தெரியாதா, அவங்க பாட்டி கூட உனக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்ல, ஆமாம் கிருஷி பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்களா, கிருஷி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கான், ரோஹிணியும் எங்களை மன்னிச்சிட்டாப்பா, இப்போதான் எங்களுக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோன்னு சொல்லும்போது, ஆமாப்பா முத்து, அதுவும் எங்கள் தம்பிக்கே சேர வேண்டிய சொத்தை கல்யாணி பேருக்கே மாற்றி எழுதியலான்னு இருக்கோன்னு சொல்ல, அப்படியான அதிர்ந்து போகிற முத்து என்ன சார் சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்குறாங்க. ஆனால் கல்யாணிக்கு இதில் இப்போதைக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மனோஜ் கூட சேர்ந்து வாழணுமா, அது மட்டும் நடந்திருந்துச்சுன்னா நிச்சயமா நாங்கள் திருப்பி இந்த சொத்தை பற்றி பேசலான்ற மாதிரி சொல்லியிருக்கான்னு சொல்ல, ஓ இப்போதைக்கு மனோஜ் அதுக்கப்புறமா சொத்து, இந்த பார்லரமா படே கில்லாடியாக தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஏப்பா முத்து, கிருஷ் கூட நீங்கள் இப்போதைக்கு பேசுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு இங்கே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வண்டியை நிறுத்திடுறாங்க முத்து. ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லலாமா, சொல்கிறதா வேணாமான்னு தெரியல, ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மனோஜ் வேற யாரும் இல்லை, என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிறேன்னு கேட்க, அந்த ரோஹிணி பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் கல்யாணி பண்ணது தப்பு தான், கல்யாணம் ஆனதையும் குழந்தை இருக்கிறதையும் மறைச்சு கல்யாணம் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். ஆனால் அதுக்காக அந்த பொண்ணு வாழ்க்கை ரொம்ப பாவம்ப்பா, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு எங்களாலையுமே கஷ்டப்பட்டிருக்குப்பான்னு சொல்ல, அதுக்காக இன்னொருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா, என் அண்ணனை ஏமாத்துனது தப்பு இல்லையா, இதனால் அம்மாவும் வீட்டில் இருக்கவங்களும் எவ்வளோ பெரிய வருத்தத்தில் இருக்காங்க தெரியுமான்னு சொல்லும்போது, நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லைப்பா, கடைசியில் கல்யாணி உங்கள் வீட்டு மருமகளா உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பான்னு நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கலன்னு சொல்ல, இந்த உண்மை கூட எனக்கு நீங்கள் எங்கள் காரில் வரும்போதும் உங்கள் தம்பியோடைய கல்யாண ஃபோட்டோவை காட்டும் போது தான் எனக்கு அந்த உண்மையை தெரிஞ்சது, அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்கவங்களுக்கே விஷயம் தெரிஞ்சு இந்த நிலமையில வந்து நிற்கவும் செய்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு பாவத்தை செஞ்சுட்டோன்னு நீங்கள் அதுக்கு பிராயச்சித்தம் தர்றது தப்பு இல்லை, ஆனால் திரும்பவும் அந்த கல்யாணி கூட சேர்ந்து பெரிய தப்பு பெரிய ஒரு விஷயத்த பண்ணிடாதீங்க அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. இது கிட்ட ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அமைதியாகவே காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். முத்து கேட்குறாங்க, ஏன் சார் உங்களுக்கு அந்த கல்யாணியை பற்றி இன்னும் சரியாக தெரியலையே சார் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நாங்கள் என்ன இருந்தாலும் வயிற்று பிள்ளையோட இருக்கும்போது அந்த பிள்ளையை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டோம், அந்த மன உறுத்தலும் மன கஷ்டமும் எங்களுக்கு இத்தனை வருஷமாக இருந்ததுனால தான் அப்படின்னு சொல்லும்போது, புரியுது சார், உங்கள் நிலைமையிலேருந்து யோசிக்க போகும்போது அது தப்புன்னு தான் எனக்கும் தெரியுது, அதான் அப்படி பண்ணி இருக்கக்கூடாது தான், அதுக்கு மன்னிப்பு கேட்டீங்க. இப்போ இந்த கல்யாணி உங்களை மன்னிச்சிட்டா, அதோட விட்டுருங்க சார். இதுக்கப்புறமா நீங்கள் அந்த கல்யாணிக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி திரும்ப திரும்ப பாவத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டே இருக்காதீங்கன்னு முத்து சொல்லும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கவும் செய்கிறாங்க. என்ன சார் நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேனா என்ன அப்படின்னு முத்து கேட்க, இல்லைப்பா முத்து நீ சரியாக தான் பேசுகிற, ஆனால் நாங்கள் வேற வழி இல்லாமல் தான் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் ஒன்னே ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களேன்னு சொல்லி கேட்க, இப்போ கூட கல்யாணி உண்மையை சொல்லி எங்கள் அண்ணன் அண்ணனை வந்துட்டு உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தா அது எங்கள் வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துருந்துருக்கலாம். எல்லாரையும் ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் தப்புக்கு மேலே தப்பு எத்தனை பண்ணியிருக்கு தெரியுமா சார்னு மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. மீனாவுக்கு பண்ண துரோகம், மீனாவுக்கு பண்ண தவறு, அவங்க ஃபேமிலிக்கு பண்ண துரோகம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், பணத்தை திருடுனதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லும்போது ரெண்டு பேருமே அதிர்ந்து போகிறாங்க. என்ன முத்து சொல்கிற, கல்யாணியா அப்படின்னு கேட்க ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு உடனே எங்கள் கிருஷியோட பெரியம்மா அவங்க அப்பா வீட்டுக்காட்ட இங்கே சொல்லும் போது என்ன என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எங்க கல்யாணி நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்த சமயத்தில் வீட்டில் ஒரு மூணு நாலு லட்ச ரூபா பணம் பீரோவில் வச்சிருந்தது காணும்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆனது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க ஆமான்னு அவரும் சொல்ல உடனே சடனாக வண்டியை நிறுத்துற முத்து திரும்பி பார்க்குறாங்க. ஆமாப்பா முத்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொல்ல, அப்போ கூட உங்கள் தம்பி தான் குடிக்கிறதுக்காக பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனான்னு கல்யாணி சொன்னாலே அதுவும் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க ஆமான்னு இவரும் தலையாட்ட, இப்போ முத்து சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஏன் அந்த பணத்தை அன்னைக்கு கல்யாணி எடுத்திருக்க கூடாது, அந்த தப்பை உங்க தம்பி மேல எதுக்காக போட்டிருக்க கூடாது, எப்போதுமே போதையில இருக்கிறதுனால எல்லாம் எதுவுமே தெரியாம அவரும் அந்த இடத்துல உங்க அண்ணன் கிட்ட அடி வாங்கியிருக்கார்ல அப்படின்னு சொல்லும்போது ஆமான்ற மாதிரி தலையாடுறாங்க. என்ன நீ சொல்றதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்ல, ஆமாங்க முத்து தம்பி சொல்லும் போதான் எனக்கே இந்த சந்தேகம் இப்பதான் வருது. நம்ம எல்லாரும் குடிகாரன் தம்பின்னு உங்க தம்பி மேலதான் நம்ம கோவத்தை காட்டணுமே தவிர அந்த கல்யாணி மேல நம்ம சந்தேகம்ன்றது படவே இல்லைல. அந்த கோவத்துல தானே அன்னைக்கு உங்க தம்பி வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போயினாரு, ஆக்சிடென்ட்ல அவர் இறந்து போனாரு அப்படின்னு சொல்ல, அப்போ இதுக்கெல்லாம் காரணம் கல்யாணி தானே அப்படின்னு அதிர்ந்து போறாங்க ரெண்டு பேருமே. முத்துவுக்கே இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன சார் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்க கொஞ்சம் கூடவா அந்த கல்யாணி பக்கம் நீங்க சந்தேகத்தை திருப்பலன்னு சொல்ல, இல்லப்பா தம்பி அந்த கல்யாணி எங்களுக்காக ரொம்ப அழுதா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் புருஷன் இறந்து போனப்ப ரொம்பவே அழுதா அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ அந்த கல்யாணி மேல இப்பதாங்க சந்தேகமே வர ஆரம்பிக்குதுன்னு இங்க கிருஷியோட பெரியம்மாவும் சொல்றாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க, நம்ம தம்பியோடைய சொத்தை அவர் பேருக்கு எழுதி மாத்திரலான்னு தானே நினைச்சோன்னு சொல்ல, நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணாதீங்க சார் அப்படின்னு இங்க முத்துவும் சொல்றாங்க. ஆமாங்க முத்து தம்பி சொல்றதெல்லாம் உண்மைதான், நாம அவசரப்பட்டு எதையுமே பண்ணிடக்கூடாது. அந்த கல்யாணியே வந்து கேட்டாலும் சொத்துல பாதி பங்கை நாம அந்த கல்யாணிக்கே கொடுக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கிருஷிக்கு தான் நம்ம செய்யணும், கிருஷி மட்டும்தான் பார்த்துக்கணும். கிருஷி அவ கூட இருக்கிறதும் கூட நல்லது இல்லைன்னு தான் தோணுது. கூடிய சீக்கிரமே கிருஷி அவகிட்ட இருந்து கூட்டிட்டு வரதான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவும் ஆமா நீங்க சொல்றதே சரிதான், கிருஷிக்கு த அம்மா பாசம் கிடைக்கணும்னு அவன் நினைக்கிறான். ஆனா அதை தப்பான முறையில யூஸ் பண்ணிக்கிற இந்த கல்யாணிக்கு கிருஷின்ற ஒரு அன்பான மகன் தான் கூட இருந்தும் நம்ம தவற விட்டுட்டோமேன்ற ஒரு தண்டனை கிடைச்சாதான் நல்லா இருக்கும்னு முத்துவும் நினைக்கிறாங்க.
சார், இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு எந்த சப்போர்ட் பண்ணுறதுனே தெரியலை, ஆனால் இனி கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்ல, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன், ஆனால் அது தெரியாமல் இத்தனை வருஷமாக இந்த கல்யாணி கிட்ட மன்னிப்பு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் தவிச்சு போய் கடந்தோம். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் எதுக்கு பண்ணோன்னு எங்களுக்கே அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க, நம்ம தம்பி கூட அந்த ரூமை விட்டு வெளியே வராமல் ரூம்குள்ளே தானே இருந்தார், அன்னைக்கு நைட்டு தானே வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போகவும் செஞ்சாருன்னு சொல்ல, தம்பி நீங்கள் நேராக வீட்டுக்கே வண்டியை விடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துவும் நேராக வண்டியை எடுத்துக்கிட்டு அவங்கள கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. வாங்க தம்பி உள்ளே வாங்க, உள்ளே வந்து காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, அட வாங்க தம்பி எங்கள் கண்ணையே திறந்து வச்சிருக்கியே உள்ளே வாங்கன்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதான் தம்பி எங்கள் தம்பியும் அந்த கல்யாணியையும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வாழ வச்ச வீடு, இப்போ நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக்கா, பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போய் டீ காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற போது எங்கள் முத்துவையும் அவங்க ஹஸ்பண்டையும் காணலை. பார்த்தா அந்த ரூமுக்கு போயிருக்காங்க. இதான்ப்பா என் தம்பி இருந்தது, அன்னைக்கு பணத்தை காணும்னு சொல்லி எங்கள் பெரியண்ணன் என் தம்பியை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. அதில் மனசு வருத்தப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வராமல் இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தான்னு சொல்ல, பாவம், ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நீங்கள் பெரிய தப்பான முடிவை எடுத்துட்டீங்கன்னு தான் சொல்லுவேன்னு முத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரூம் ஃபுல்லாகவே இது வரைக்கும் நாங்கள் வந்ததில்லை, ஏன்னா எங்கள் தம்பியோட நினைவுகள் ஒவ்வொன்றா கொண்டுகிட்டே இருக்குது. இந்த ரூம் பக்கம் வந்தே பல வருஷம் ஆச்சுப்பா, ரூமெல்லாம் சுத்தம் பண்ணாமல் எப்படி கிடக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இங்கே காட்டிட்டு இருக்காங்க. அதில் அந்த பெட்டுக்கு அடியில் தான் ஒரு டைரி இருக்குது. அதை தான் முத்து வந்துட்டு போய் எடுத்து பார்க்கவும் செய்கிறாங்க. என்ன சார் இதுன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாங்க. என்னன்னு தெரியலையப்பா அப்படின்னு அவரும் சொல்கிறாங்க. முத்து அப்போ தான் அந்த எடுத்து படித்து பார்க்குறாங்க. அதில் அப்போ தான் அவர் எழுதியிருக்கதே படித்து பார்க்குறாங்க. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் இந்த கல்யாணியோட நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கல்யாணியை வாழ்க்கையில் வந்ததுலேருந்து சந்தோஷம் இல்லாமல் போச்சு. ஒன்று ஒன்றுக்கும் பெரிய அண்ணன்கிட்ட அடியும் திட்டும் இங்கே வாங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த கல்யாணி தான். அன்னைக்கு நைட்டு பீரோலேருந்து பணத்தை எடுத்தது கல்யாணி தான், நான் என் கண்ணால் பார்த்தேன். ஆனால் அதை அவள் மறைச்சிட்டு என் மேலே பழியை தூக்கி போடுவான்னு நினச்சி கூட பார்க்கல. பணம் மட்டும் இல்லை, நகை எல்லாமே இந்த வீட்டில் காணாமல் போயிருக்கு. இது எல்லாத்தையுமே எடுத்தது கல்யாணி தான். அண்ணியோடைய நகை ஒரு நாள் குளிக்கும் போது வெளியில இருந்தது, அதை இங்கே எடுத்ததும் கல்யாணி தான். ஆனால் அந்த பழியை என் மேலே போட்டதும் கல்யாணி தான்னு ஏகப்பட்ட விஷயங்களை அவர் எழுதியிருக்கவும் செய்கிறாரு. இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருந்த கல்யாணி என்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் சிக்குவான்னு தெரியல. குடிகாரன் பேச்சுன்னு நான் சொல்றத கூட நீங்க காது கொடுத்து கேட்க தயாரா இல்லை. என் வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேன்னு நானே அழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறையவே எழுதியிருக்காரு. அந்த லெட்டர் அந்த டைரியில் இருக்கிறத பார்த்ததும் அவங்க அண்ணனும் அண்ணியும் நல்லா குளிஞ்சு போகிறாங்க. பெரிய தப்பு பண்ணிட்டோம்டா, பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி அழுகுறாங்க. இத்தனை வருஷ காலமாக இந்த ரூம் பக்கம் நாங்கள் வராமலே இருந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ சொன்னதெல்லாமே சரிதான் தம்பி, சரிதான்ப்பா முத்து. இனி நாங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டோம். இந்த சொத்து முழுக்க அந்த கல்யாணி பேருக்கு நாங்கள் எழுதி வச்சு பெரிய தப்பு பண்ணி நினச்சோம். கடவுளாக பார்த்து உன்னை அனுப்பியிருக்காரு, எங்கள் தம்பியை உன்னை அனுப்பியிருக்காருப்பான்னு சொல்லிட்டு எங்கள் கட்டிப்பிடிச்சு கலங்குறாங்க. அதுக்காக உங்கள் கிருஷை மட்டும் விட்டுறாதீங்கன்னு எங்கள் முத்துவும் சொல்ல, கிருஷை நாங்கள் பார்த்துப்போம்ப்பா, கிருஷை நாங்கள் எப்படி பார்த்துக்கணுமோ, கிருஷை அவகிட்டேருந்து எப்படி வாங்கணுன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு இங்கே அவங்க ஒரு கேஸ் ஃபைல் ஃபைல் பண்ணலான்னு கூட இருக்காங்க.